எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
கடகராசியின் பலன்களை சிறப்பாக வழங்க வருகை தரும் ஸ்ரீ பாலாம்பிகை ஜோதிட நிலையம் திருமதி அஸ்ட்ரோ அம்பாசிடர் MD Kanagambal அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ஆங்கில புத்தாண்டு 2025 பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் எந்த பலன் கொடுக்கணுங்கிற விஷயத்தை பத்தி ஏற்கனவே 3 பேரு பேசாச்சு. எதுக்கு 4 பேர் வேணும் அப்படின்னாக்க, நாலாவது நபராக வந்திருக்கக்கூடியவங்க ஜோதிடத்துல பட்டாசு பேசக்கூடிய, நிறைய பேசக்கூடிய விஷயம் தெரிஞ்சுங்க, சூட்சமம் தெரிஞ்சவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேசக்கூடியவங்க. நான் பேச கருத்தரங்களை தான் பார்க்கக்கூடிய இந்த ராசி பலன் பேசுறது பார்த்ததில்லை. இப்போ திருமதி கனகாம்பாள் அவர்கள் கடகம் ராசியில இந்த ராசி எப்படி இருக்கும், ஒவ்வொரு கிரகங்களும் நம்ம ஏற்கனவே சனி பெயர்ச்சினால என்ன பலன், குரு பெயர்ச்சினால என்ன பலன் அப்படிங்கிற விஷயத்தை ஒரு 30 மணித்துளிகள் நம்முடைய பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓம் சிவாய் நம. மாதா பிதா குரு தெய்வம் அனைவரையும் வணங்கி, இந்த பிரபஞ்சத்தையும் வணங்கி, குருவாக இருந்து அருள் புரிந்து பக்கத்துணையாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கும் பிரமன் ராஜநிலை சேனல் மூலியமா இன்னைக்கு 2025 புத்தாண்டு பலன்களை தொகுத்து நிகழ்ச்சி வழங்கி கொண்டிருக்கும் மற்றும் நடுவராக வெற்றிருக்கும் குருநாதர் குரு ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வினை அனைவரும் கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் நம்ம ராஜநிலை நேயர்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த நிகழ்விற்காக வருகை புரிந்திருக்கும் மற்றும் இதற்கு முன்பு பேசிய சக ஜோதிடர்கள், எனது நண்பர்கள், சகோதரர்கள், இனி பேச இருக்கும் சகோதரிகள், தோழிகள் அனைவருக்கும் எனது முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது, நான் இன்னைக்கு பேசுறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடகராசியுடைய பலன்கள் நாம பேசுறோம். அதுக்கு முன்னாடி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த புத்தாண்டு ஒவ்வொரு வருடமும் நாம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியது, காலம் மாறும் மாறுமா மாறுமா அப்படிங்கிற மாதிரி இந்த நிலையும் மாறுமா அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் நம்மளோட எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கக்கூடியது புத்தாண்டு அதிகமா எதிர்பார்க்கிறோம். நம்ம இந்த வருஷம் நம்ம நிலை மாறுமா, பொருளாதார ஏற்றங்கள் மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலையில அதிகமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடகராசிக்காரர்கள் தான். அவர்கள் ரொம்பவும் இந்த இயரோட இதுல எப்படி இருக்கும் என்ன, ஏன்னா இந்த வருஷம் முக்கியமான 3 பிரளயங்களே ஆகிற மாதிரி சனி பகவானுடைய பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேதுவுடைய பெயர்ச்சி.
இந்த 3 பெயர்ச்சிகளுமே இந்த வருடத்துல இருக்கு. இந்த 3 பெயர்ச்சிகளின் வாயிலாக நமது வாழ்க்கை என்ன விதத்துல கொண்டு போக போகுது அப்படிங்கிறதுக்காக பார்க்க போறாங்க. அதுல இப்ப நான் முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, கள்ளம் கபடமில்லா நெஞ்சம் கொண்ட கடகராசி அன்பர்களே, நெஞ்சில் வஞ்சமில்லா தூய அன்போடு அனைவரையும் அனுசரித்து அன்போடும் பாசத்தோடும் தாய்மை உள்ளத்தோடும் நிறைந்து என்றும் முகமலர்ச்சியுடன் மற்றவர்களோடு ஒத்துழைப்பு செய்து மிகவும் சிறப்பாக செயல்படக்கூடிய தங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த 2025ல முன்னாடி 24, அதாவது கடந்த ஒரு வருஷம் கிடையாது, கண்டகச்சனி ஆரம்பிச்ச காலகட்டங்கள்ல இருந்தே நமக்கு வந்து நிறைய விதமான பிரச்சனைகளை வந்து நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. அதுவும் கடந்த 3 ஆண்டுகளாக அஷ்டமச்சனியுடைய ஆரம்ப காலகட்டங்கள் அப்படிங்கும் போது சொல்ல முடியாத வேதனைகள், தாங்க முடியாத துயரங்கள், அது மட்டும் இல்ல துரோகங்கள், நம்பிக்கை துரோகங்கள், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. வெளியில பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டோம், உள்ளுக்குள்ளேயே அழுதுகிட்டோம், எத்தனையோ இரவுகளை நீங்க கடந்திருப்பீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வருடம் எது மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா தொழில நஷ்டம், வெளியில எதுவும் சொல்ல முடியல, பொருளாதார நெருக்கடிகள், குடும்பத்துல பிரச்சனை, பிள்ளைகள்னால தொந்தரவுகள், அடுத்தது குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கும் குழந்தை இல்லைங்கிற ஒரு ஏக்கம், அடுத்தது பார்த்தோம்னா குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கும் படிப்பு சரியான முறையில கல்வியோட இது செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள், விருப்ப பாடம் கிடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது மாதிரி பல்வேறு விதமான பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கும் வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை வந்து கடந்த 3 வருடங்களாக உடல் ரீதியான தொந்தரவு, மன ரீதியான தொந்தரவுகளை வந்து நிறைய அனுபவிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இந்த 2025 நமக்கு இதுல இருந்து ஒரு விடிவு கிடைக்குமா, மாற்றங்கள் ஏற்படுமா, நம்ம மனசு போல நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பா நடக்கும். நம்ம பயப்படவே தேவையில்லை. கொஞ்சம் மார்ச் வரையிலும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. அது சனி பயிற்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேற்றங்கள், அதாவது மார்ச் பிறந்தவனே ஆஹா ஆஹா ஊஹூன்னு ஆயிருவோமா அப்படின்னா கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா பழைய நிலையில இருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு சூரியனை கண்ட பனி போல உங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றங்கள் அடைய ஆரம்பிச்சிரும். அதனால எந்த தயக்கமும் வேண்டாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் வந்து கடகராசிக்கு பொறுத்தளவு 6ஆம் இடத்துடைய அதிபதியா இருக்கிறாரு. அவர் வந்து இப்ப தற்சமயம் வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்தது குரு பெயர்ச்சியில வந்து பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்துக்கு போவாரு. ஆறுக்கு உண்டானவர் 12க்கு போறது சிறப்பு. எப்பயுமே குரு இருக்கிற இடத்தை விட பாக்குற இடம் தான் சிறப்பு. அப்படிங்கிறப்ப 12ஆம் இடம் அப்படிங்கிறது அந்த இடத்துல சிறப்பு இல்லை. ஆனா அவர் எங்கெங்க பாக்குறாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப 11ஆம் இடத்துல இருந்தே 3 5 7 பாக்குறாரு. அதே போல 12ஆம் இடத்துக்கு வரும்போதும் 4 6 8ங்கிறத பாக்குறாரு. அடுத்தது அதிசாரமா அதே வருஷத்துல அதிசாரமா என்ன பண்றாரு, கடகராசிக்கு வர்றாரு. இப்ப குரு வந்து நம்ம 3 இதையும் அப்படியே கடந்து இந்த வருஷத்துல 3 இடத்துக்குமே டிராவல் பண்றாரு. அப்படி பண்ணும்போது அடுத்தது பார்த்தோம்னா 1, 5, 7 இல்லைங்களா? அந்த 1ஆம் இடத்துல இருந்து 5, 7, 9ங்கிறத பாக்குறாரு. அப்படின்னு பார்க்கும்போது 3, 4, 5, 6, 7, 8, 9, 7 இடங்கள் வந்து கவர் ஆகுது. அவருடைய பார்வை 3 மாசம் 6 மாசம் கேப்ல 7 இடங்களையுமே கவர் பண்றாரு இந்த வருஷத்திலேயே. அப்படிங்கிறப்ப குருவுடைய பார்வை இது உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்டா இருக்கும். அதே சமயம் ராகு கேதுவுடைய இடப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது குடும்பஸ்தானத்துக்கு கேது பகவான் வராரு, 8ஆம் இடத்துக்கு ராகு பகவான் வராது. அதாவது சனி பகவான் மேலே ஏறும் போதும் ராகு பகவான் கீழே இறங்கும் போதும் ஒண்ணுக்கு ஒண்ணு சந்திக்கும் போது மன அளவுல கொஞ்சம் உங்களுக்கு டென்ஷன் அதிகமா இருக்கும். ரொம்ப டிப்ரெஸ், ஓவரா நம்மள என்ன பண்றதுனே தெரியாத குழப்பமான சூழ்நிலைகள் இருப்போம் இல்லைங்களா, அது மாதிரியானது இருக்கும். அடுத்தது வம்பு வழக்கு இது மாதிரியானது, மற்றவர்களுக்கு போய் பதில் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது மாதிரிலாம் இருக்கும். ஜாமீன் கையெழுத்து இது மாதிரிங்கிறது இது பண்ணாதீங்க. மற்றவர்களுக்காக நீங்க முன்னெடுத்து செய்ய போய் உங்களுக்கு அதே பிரச்சனைகளா உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இது அது மட்டும் இல்லாம ஃபுட் பாய்சன், நேரம் கடந்து சாப்பிடுறது, சாப்பிடாம இருக்கிறது, இந்த அல்சர் உருவாகிறது, ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதை நீங்க கொஞ்சம் உங்க உடல்நிலையை வந்து கவனத்துல எடுத்துக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் நீங்க சரியான முறையில மருந்து மாத்திரைகள் சாப்பிடுறது மற்றும் மெடிடேஷன், மன வந்து ஆழ்நிலைப்படுத்தி மன அமைதியை தேடி நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். குடும்பஸ்தானத்துல கேது பகவான் வர்றதுனால கொஞ்சம் வாக்குல கவனமா இருக்கணும். யார்கிட்ட எது பேசுறதா இருந்தாலும் கவனமா பேசுங்க. அமைதியா மௌன மொழியே சிறந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு சில நேரத்துல அமைதியா இருக்கிறது பெஸ்ட். ஓகேங்களா? நம்ம ஏதாவது ஒரு நல்லது சொல்ல போய் கூட அது என்ன ஆகும், கெடுதலாதான் முடியும். அது புரிஞ்சுக்க மாட்டாங்க யாரும். அதனால டக்குன்னு வார்த்தைகள்ல வந்து ரொம்ப கடுமை இருக்கிற மாதிரியானது இருக்கும். குடும்பத்துல பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே ஒரு பிரச்சனைகள், பிரிவினைகள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இது எல்லாமே இருக்கும். என்னங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னீங்க, பிரச்சனைகளாவே சொல்லிட்டு வரீங்களே அப்படின்னு. என்னன்னா இது நாம எச்சரிக்கையா இருக்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். இப்ப ராசி பலன் நம்ம 2025 நம்ம சொல்றோம் அப்படின்னா இது ஒரு பொதுவான பலன். அவரவருடைய சுய ஜாதக அடிப்படையில அவருடைய லக்னாதிபதி மற்றும் ராசி அதிபதி நடக்கக்கூடிய தசா புத்தி இதனுடைய அடிப்படையில தான் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இதனுடைய பலன்கள் கூடவோ குறையறதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால நீங்க என்ன பண்ணணும்னா இங்க இருக்கக்கூடிய கேட்கக்கூடியதையும் நீங்க கேட்டுக்கிட்டு கொஞ்சம் எச்சரிக்கையை எடுத்துக்கிட்டு உங்களுடைய ஜாதகத்தை அருகில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் நீங்க பார்த்து உங்களுக்கு இந்த வருஷத்துல என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? வருஷம் ஒரு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பாக்குறது நல்லது அப்படிங்கிறது. இப்ப நம்ம ஓகே எச்சரிக்கையா இருக்க வேண்டிய விஷயங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே போல இந்த ஹெல்த்ல பார்த்தோம்னா நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தோம்னா உங்களுக்கு நல்ல விஷயங்களா நல்ல நடக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். ஒரு ஒரு கூட்டுல இருந்து ஒரு குருவி கொஞ்சம் பிறந்து வெளியில வரும்போது என்ன ஆகும், சிறகடிச்சு பறக்குது இல்லைங்களா? அதே போல அவர்கள் அந்த குழந்தை எப்படி ஒரு மனமகிழ்ச்சியோடு இருக்கும், அது போல உங்களுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும், புதிய ஒரு வாழ்க்கையுடைய அத்தியாயம் நீங்க துவங்க போறீங்க. அப்படிங்கிறப்ப புதிய தொழில்கள் துவங்குறதுக்கு, ஆல்ரெடி செஞ்சிட்டு இருக்கிற தொழிலை புதுப்பிச்சு வேற மாதிரி இன்னும் புது ஐடியாஸோட செயல்படுற மாதிரியானது பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு சரியான யுக்திகள். ஆனா இந்த கூட்டு சேர்றதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, அது உங்களுக்கு சரி வராது. சரிங்களா? ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க, ஆனா உங்களோட என்ன தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது பிரிந்த காதலர்கள், கணவன் மனைவிகள், இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் மீண்டும் ஒண்ணு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இரண்டாவது திருமணத்துக்கு, முதல் திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா திருமணம் உங்களுக்கு நடக்கும். பட்டம், பதவி இது எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். அடுத்தது இன்னொரு எச்சரிக்கையான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாற்று மதத்தினர்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அவர்களால உங்களுக்கு ஆதாயமும் உண்டு, அதே சமயத்துல படு குழியில உழுவுறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க இருந்துக்கோங்க. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ்ல எல்லாம் கொஞ்சம் சைன் பண்றது, பேங்க் விஷயம் இது மாதிரி இருக்கிறதுலயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க இருந்துக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அடிக்கடி மன அளவுல நீங்க கொஞ்சம் மனசு கஷ்டப்படுற மாதிரியான வரும். ஓகேங்களா? என்னன்னே தெரியல ஒரு மாதிரி. ஏன்னா சந்திரன் ஆட்சி வீடா இருக்கக்கூடியது, நம்ம ராசி மண்டலத்தில் 4வது வீடு நீர் ராசி. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல என்ன ஆகும்னா மனசுல ஒரு சில நேரத்துல ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். அந்த நேரத்துல தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நம்ம நீர் ராசியா இருக்கிறதுனால நீங்க அதிகமா செய்ய வேண்டியது ஒரு சில பரிகாரங்கள் உங்களுக்கு கடைசியா நான் சொல்றேன் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். இந்த வருஷம் உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு வருடமா இருக்கும். கலைத்துறையில இருக்கக்கூடிய கலைத்துறை மீடியா சம்பந்தப்பட்டதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த வருடம் மிக அற்புதமான ஒரு ஆண்டா இருக்கும். புது புது கமிட்மெண்ட் உங்களுக்கு வரும், அக்ரிமெண்ட் ஆவீங்க, பிரபலமாகக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த வருஷம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கும் பொறுப்புகள் உங்களுக்கு புதிய பதவிகளும் உங்களுக்கு தேடி கொடுக்கும். அரசு பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தோம்னா ப்ரமோஷன்ஸ், அல்லது பிரைவேட்ல இருக்கக்கூடியவர்களுக்கும் பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இன்கிரிமெண்ட், பதவி உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மாணவர்கள் வந்து எப்பயும் கொஞ்சம் நிதானமான முறையில கல்வியை வந்து நல்லா படிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கிட்டு அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணி பண்ணுங்க. இல்ல அப்படின்னு சொல்லிட்டா உங்களுக்கு படிச்ச மாதிரி இருக்கும், எக்ஸாம்க்கு போகும்போது மறந்து போயிடும். அதனால ஒரு தடவைக்கு 10 தடவை நல்லா இது பண்ணுங்க. மாணவர்கள் மட்டும் கல்வியில கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மொபைல் போன் இதெல்லாம் தவிர்த்துட்டு பரீட்சைக்கு முக்கியமா நம்ம படிக்கக்கூடியது இந்த காலகட்டங்கள் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்க ஒருங்கிணைச்சு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க நினைச்ச மாதிரியான பாடப்பிரிவுகள் மேல்நிலை போறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும். சரிங்களா?
பெண்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அடுத்தது விவாகரத்து பெற்றவர்கள் மறுமணத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் நடக்கும். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நிறைய பெண்களுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிருப்பாங்க. கடைசியா பார்த்தோம்னா பார்த்துட்டு போன மாப்பிள்ளைக்கு வேற இடத்துல பிக்ஸ் ஆயிடுக்கும். இல்ல இவங்க கடகராசியா இருந்து இவங்க போயிட்டு பார்த்துட்டு வர பொண்ணுங்களுக்கு சரி சொல்லலான்ட்டு வீட்டுக்கு போயிட்டு 2-3 நாள்ல சொல்லலாம்னு வரும்போது அடுத்தது அந்த பொண்ணுக்கு இன்னொரு இடத்துல ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வரும். இவங்க பார்த்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் நடந்துரும், இவங்களுக்கு நடக்காது, அது மாதிரி இருக்கும். அடுத்தது ரெண்டாவது திருமணத்துக்கு பார்க்கணும் அப்படின்னு இருக்கிறதும் இந்த காலகட்டங்கள் வந்து சரியா அவங்களுக்கு கூடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். திருமணத்துக்கு சரியான நேரங்காலமா இது அமையும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய தொழில்கள் வந்து உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதை எடுத்து செயல்படுறதுக்கு உண்டானது எல்லாமே இருக்கு. அதனால பெண்கள் தைரியமா தன்னம்பிக்கையா நீங்க செயல்படலாம். உங்களுக்கு இறைவனுடைய அருள் எப்பயுமே உங்களுக்கு கூட இருக்கு. அது மட்டும் இல்லாம கடைசியா உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா கடந்த 3 வருஷமா படாத துயரம் கிடையாது, அத்தனையும் பட்டாச்சு. 100க்கு 90% பேர் வந்து உசுர் மட்டும்தான் மிச்சம், அவ்வளவுதான், எல்லாம் போயிருச்சு அப்படிங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. அதுல 10% பேர் ஆளே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு நொடிச்சு போயிட்டாங்க, இருக்கிற இடம் தெரியாம காணாம போயிட்டாங்க. அப்படின்னு இருக்கிறப்ப இதுல தப்பிச்சு வந்த, சுனாமில தப்பிச்சு வந்த விண்மீன்கள் மாதிரி நம்ம எல்லாம் இந்த கடகராசிக்காரர்கள் எல்லாரும். அப்படிங்கிறப்ப அவர்களுக்கு வந்து இந்த வாழ்க்கை, இந்த நிமிஷம் இவங்களுக்கு 2025 அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாக்பாட் தான். உங்க வாழ்க்கையில மறுமலர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையா அவங்களுக்கு அமையும். அதாவது இழப்பதற்கு ஒண்ணு இல்லை, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் என்ன இருக்க போகுது அப்படிங்கும் போது ஒரு புதுசா நமக்கு ஒரு துளிர் விடும் பாத்தீங்களா, அதுதான் இந்த 2025. குருவோட அருளாலும் உங்க குலதெய்வத்தோட அருளாலும் இந்த வருஷம் நீங்க வெற்றி நிச்சயம் உங்க வாழ்க்கையில அப்படின்னு சொல்லிட்டு, அதே சமயத்துல உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் இந்த வருஷத்துல இன்னும் உங்களை நீங்க தயார்படுத்திக்கிறதுக்கு வரக்கூடிய சின்ன சின்ன சங்கடங்களையும் மன நெருக்கடிகளையும் இதெல்லாமே சமாளிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பெருசா ஒண்ணுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா உங்க ராசியே நீர் ராசி. ஒரு குடம் தண்ணி, அதுல கொஞ்சம் பன்னீர், அதை எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அரச மரத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு போங்க. வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் பிரம்ம முகூர்த்தத்துல போயிட்டு தண்ணி ஊத்திட்டு ஒரு 2 தீபத்தை போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா பௌர்ணமி வழிபாடு. நிலவுகிட்ட வீட்டுல அதாவது மலை பக்கமா இருக்கக்கூடியவர்கள், இப்ப திருச்செங்கோடு, நம்ம திருவண்ணாமலை, இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள், பழனி அப்படின்னா அந்த இடத்துல நம்ம கிரிவலம் போயிட்டு வரலாம். ஒரு சிலருக்கு வந்து கிரிவலம் போகக்கூடிய அமைப்புகள் இருக்காது, தூரமா இருக்கிறோம், சென்னை டவுன்ல இது மாதிரி இருக்கிறோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணா சிவாலயங்களுக்கு போயிட்டு அங்க சுவாமிக்கு வந்து ஒரு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு அங்க உட்காந்து அந்த நிலவு இரவு நேரத்துல அந்த நிலவு பார்த்து உங்க மனசார நீங்க என்ன பேசணும், ஒரு தாய்கிட்ட பேசுறது போல அந்த நிலவு கிட்ட பேசுங்க, உங்க கோரிக்கையெல்லாம் வைங்க. அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அத்தனையுமே வந்து உங்களுக்கு கிடைக்க கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். அதே போல நீங்க என்ன பண்ணணும், ஏன்னா இந்த வருஷத்துல பார்த்தோம் அப்படின்னா விவசாயிகளுக்கும் நல்ல சிறப்பான ஒரு இது உண்டு. விவசாயிகள் என்ன பண்ணோம்னா ஒரே ஒரு விஷயம், ஏன்னா விவசாயிகளோட விட்டுட்டேன், பனை மரங்களை கொஞ்சம் நடுங்க. அது வந்து நமக்கு புயலை வந்து தடுத்து நமக்கு வந்து இதை இயற்கையை வந்து நமக்கு பாதுகாக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டு மரங்களை நம்ம நடும்போது வாழ்க்கையில ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அது கடகராசிக்காரர்கள் ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துனா கூட அவர்களுடைய தோஷங்கள் வந்து நீங்கி சுபிட்சம் கொடுக்கக்கூடிய ஒரு இது. அடுத்தது இன்னொன்னு என்னன்னா, துளசி செடிகிட்ட தண்ணி ஊத்தி அந்த துளசி செடி கிட்ட பேசுங்க. அப்படி பேசும்போது உங்களுக்கு அத்தனை ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முறை நீங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாபநாசம் போயிட்டு அங்க நீங்க குளிச்சுட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெற்றி நாளாவே இருக்கும். சக்சஸ்ஃபுல்லா நீங்க ஜெயிப்பீங்க. ஜெயிக்க பிறந்தவர்கள் ஆள பிறந்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025 சக்சஸ்ஃபுல்லா ஆண்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நன்றி.
ஒரு தாய்க்கு தான் வந்து தன்னோட குழந்தை எப்படி இருக்குன்னு தெரியும். இப்ப காலச்சக்கரப்படி நாலாம் இடம் அம்மா இல்லையா? அம்மா நம்ம கனகம்பாள் வந்து அப்படியே அப்படியே மற்றவங்களுடைய இதயத்துல சொருகிற மாதிரி வார்த்தைகளை சொன்னாங்க. அழகழகா அழகழகா ஒவ்வொரு கட்டத்தையும் இப்படி இருங்க, இப்படி இருங்க, இப்படி இருங்க அப்படிங்கிற விஷயம் சொன்னாங்க. அதாவது ஒரு அட்வைஸ் கொடுக்குற மாதிரி தான் வந்து 12 கட்டத்தையும் சொல்லி திருமண சம்பந்தமான விஷயம், குடும்ப விஷயம், பணம் சம்பந்தமான விஷயம், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சொன்னார்கள். அவருடைய அற்புதமான கடகராசியினுடைய 2025வது ஆண்டு பலனுக்கு வாழ்த்துக்கள் கூறி, தாங்களும் 2025 ஆண்டு கடகராசியா இருந்தீங்கன்னா இன்னும் மென்மேலும் நீங்க வெற்றி பெற வேண்டும் சொல்லி வாழ்த்துக்கள் கூறி நிகழ்ச்சியை உணவிட நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். பேசுங்க பேசுங்க.